யார் ஒருவன் 1000 பேரை துரத்த முடியும்னா, உருவாக்கப்பட்ட ஒருவன் தான் 1000 பேரை துரத்த முடியும். உருவாக்கப்படாத ஆளு அந்த ஆளுக்கே நிற்கிறதுக்கு பலன் இருக்காது. உருவாக்கப்படணும். யோசுவா உருவாக்கப்பட்டார். எத்தனை பேர் கிளம்புனாங்க எகிப்து தேசத்திலிருந்து கானானை நோக்கி போறதுக்கு? 6 லட்சம் புருஷர்கள். மனைவி பிள்ளைங்களாம் கணக்கு வைக்கல. 6 லட்சம் பேர்ல எத்தனை பேர் உள்ள போனாங்க? உருவாக்கப்பட்ட 2 பேர் போனாங்க. காலேப் உருவாக்கப்பட்டார், யோசுவா உருவாக்கப்பட்டார். மற்றவங்கெல்லாம் சோறு தின்னுட்டு இருந்தாங்க, தூங்குனாங்க, நடந்தாங்க, அவ்வளவுதான். அவங்க உருவாக்கப்படணும்னு விரும்பல. பாடுகள் வந்தவொடனே முறுமுறுத்தாங்க. தண்ணி கிடைக்கல முறுமுறுத்தாங்க, சாப்பாடு கிடைக்கல முறுமுறுத்தாங்க, கறி கிடைக்கல முறுமுறுத்தாங்க. முறுமுறுத்தே 40 வருஷம் அனாந்தரத்தில் அழிந்து போனாங்க. தேவன் தனிமைப்படுத்தப்பட்டு தேவனுக்காக நிற்கிறவர்களை உருவாக்கி அவர்கள் ஒருத்தனை கொண்டு 1000